Hello Siraj, how are you? என்ன நீங்கள் இருந்து மேட்ச் தோத்துருச்சு? ஓ, இனி நீங்கள் இப்படி செய்யுங்க, நீங்கள் ஃபஸ்ட் ஓவர் போடுற மாதிரி ஓப்பனாக பேட்டிங் முறைங்க ஆடுங்க, அப்போ தான் நீங்கள் வெல்லுவீங்க. என்னது ஓப்பன் பேட்டிங் கேட்டிங்களா? அவங்க தரமாட்டேன்ட்டாங்களா? யோ, நான் உன்னை கலாய்ச்சையா, நீ வேறு அவங்ககிட்ட போய் நேரடியாக கேட்டிருக்கிற. அட தற்குறி பயலே, கலாய்க்கிறதுக்கு 10 பொருத்தம் உனக்கு தாயா இருக்குது. கடவுளே கடவுளே. சரி அதை விடையா, நாங்கள் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க தான் எடுத்தோம். கொஞ்சம் ஓவராக அடித்து போட்டோம் போல இருக்கா. நீங்கள் இப்படி தான் ஆசியா கப்பில் அசலங்காவை போட்டு விக்கெட் எடுத்து போட்டு படம் எல்லாம் போட்டீங்க. அப்போ நாங்கள் அசலங்காவை வச்சு படத்தை போட்டால் அவங்களுக்கு என்ன என்ன இதுக்காத நல்ல படம் இல்லை போட்டுவார். ஏதோ நீங்கள் அவு போட்டுட்டு நான் தான் மச்சம் முடிச்சிருப்பேன்ற மாதிரி ஒரு பார்வை பார்த்தீங்க. சரி விடு, நடந்தால் நடந்து போச்சு. நீயும் படம் போட்டேன், நாங்களும் படம் போட்டோம், சரியோ. ஆனால் நாங்கள் உங்கள்கிட்ட இப்போ மன்னிப்பு கேட்க தான் எடுத்தோம். நாங்கள் என்னென்றால், நீங்கள் படம் போட்டீங்க, நாங்கள் படம் போட்டோம், அதோட முடிஞ்சு. ஆனால் நீங்கள் எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சுருக்கிறீங்க. என்னென்றால் ஆசியா கப்பில் எடுத்த மேனசமைச்சு காசை எங்களோட கிரவுண்ட் பொடியிலேயே கொடுத்துருக்கிறீங்க அன்பளிப்பாக. அப்போ அதனால் நாங்கள் உங்களை மன்னிச்சு விடுறதா இருக்கிறோம். இனிமேல் அந்த தவறை நீங்கள் செய்யாதீங்க. நாங்கள் நன்றி மறந்தாங்கன்னு நினைக்காங்க. அதனால தான் நாங்கள் இந்த தடவை உங்களை மன்னிச்சு விடுறோம். இனி அடுத்த தடவை உங்களுக்கு மன்னிப்பு கிடையாது, சரியோ? ஏதோ மன்னிச்சு விடுறாங்க உங்களை மட்டும், சரியோ? இனிமேல் நீங்கள் எங்களுக்கு படம் போடுறத குறைச்சி கொள்ளுங்க. உங்களால் படம் போட இயலாது, நீங்கள் இனி வெல்ல மாட்டீங்க, சரியோ? மூன்றாவது மேட்ச்லேயும் உங்களுக்கு நல்ல ஒரு அடி தந்துட்டு நாங்கள் விடுறோம், சரியோ? ஓகே ஓகே, நான் வைக்கிறேன். ஏனென்றால் இந்த வேறு யாரோட ஃபேன்ஸோட கொஞ்சம் உங்களோட ஃபேன்ஸோட கொஞ்சம் கதைக்க வேண்டி கிடக்கு. நான் வச்சுட்டு பேர்ந்தெடுக்கிறேன் உங்களுக்கா. ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி. இப்போ இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் நீங்கள் வாங்குவோம். நீங்கள் என்ன கம்பி கட்டுற கொதையெல்லாம் கதைச்சிங்க கொஞ்ச நாளாக, என்ன பிரச்சனை? ஸ்ரீலங்கா ரோதானடா ஆக்கினது வின் பண்ணல என்று கொஞ்ச நாள் உருட்டு குடுவை எப்படி ரெண்டாவது ஓடியில் குடுவை உங்களுக்கு. நான் நேற்றே வீடியோ போட வேணும், போடலைன்னா நேற்று எனக்கு நேரம் இல்லாமல் போச்சு. மற்ற அடித்த உங்களுக்கு அடித்த சந்தோஷத்தில் ஒரே பாட்டியலும் அதுகளும் இதுகளும் நேரம் இல்லை, சரியோ? அடி தரமான அடி நேற்று உங்களுக்கு. அசலங்கா பந்து போட்டு கடைசியாகவும் சிராஜா அமர்த்தி குத்தி எல்லாம் போச்சு. வண்டர்ஸே அவனே டீமில் எடுக்காமல் ஒழிச்சு வச்சிருந்தாங்க. சரி அசலங்கா போட்டான், சும்மா கூட்டி கிடந்து போடுவோம்னு போட்டா அவனுக்கு 6 விக்கெட்டை கொடுத்துருக்குவீங்க. சரி அது போட்டும். இலங்கையில மிடில் ஆர்டர் மிகவும் கேவலமாக கிடக்குன்னு சொன்னீங்க. இப்போ உங்களோட மிடில் ஆர்டர் கொஞ்சம் திரும்பி பாருங்க. அவன் சும்மா இருந்தவன் நாலாவது போலராக வந்து மழை மலண்டு 6 விக்கெட் எடுக்கிறான். 6 பேர் மிடில் ஆர்டருக்கு இந்த 6 பேர் க்ளோஸ், ஒரே ஒருத்தன். இப்போ வந்து நீங்கள் ஸ்ரீலங்கான மிடில் ஆர்டரை பற்றி கதைக்கிறீங்க, ஸ்ரீலங்கான பேட்டிங்கை பற்றி கதைக்கிறீங்க. அவன் போலே போட தெரியாது அசலங்க, அவன் தான்டா இப்போ எங்களோட மெயின் போலர். ஏன்னா உங்களுக்கு மட்டும் அங்கேருந்து வாரீங்க என்ன ஸ்ரீலங்காவுக்கு ஒரு அடி அடித்து பிரித்து போட்டு எல்லாரும் ஃபோம் ஆகி கொண்டு எல்லாரும் டீமில் சேருவோம், இந்தியா டீமில் எல்லாருக்கும் இடம் கிடைக்கும், இனி மாறி மாறி விளையாடலாம் வந்து.
4-5 பேர் இல்லாமல் போக போகிறீங்க. எனக்கு தெரிஞ்சு கம்பீர் இருக்கிற வன்மத்துக்கு கோலியின் ஆட்டம் க்ளோஸ். அடுத்த மேட்சும் அடிக்காமல் விட்டாரோ கோலியின் ஆட்டம் க்ளோஸ். இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் நல்ல டீம் நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் மட்டும்தான் நல்ல டீம் நினைக்கிறது தப்பு. ஸ்ரீலங்கா என்ன சொம்ப டீமு கொடுத்தாங்க உங்களுக்கு குடுவேன். அடே ஜெயசூர்யா உள்ள விளையாடினாலும் உங்களுக்கு அடிதான், அவன் வெளியில் இருந்து பார்த்து கொண்டு இருந்தாலும் உங்களுக்கு அடிதான். அதை மறக்காதீங்க. அது பரவாயில்லை, இலங்கை தோத்தா இலங்கை புள்ளியில் வருத்தப்படுவாங்க. இந்தியா தோத்ததுக்கு நான் பார்த்தேன், யூடியூப்ல போய் பார்த்தா இந்தியாக்காரனே கழுவி ஊற்றுறான். அது ஒரு டீம், அதுகிட்ட போய் நீங்கள் தோத்துருக்கீங்களேன்ட்டு. முதல்ல நீங்கள் ஸ்டெடியாக நில்லுங்க, அதுக்கப்புறம் வந்து சொல்லுங்க. ஓகே, விலாசம் எழுப்பக்கூடாது. நாங்கள் பெரிய இந்தியா டீம், எங்களை அடிக்க இந்த உலகத்தில் ஆள் இல்லை. இது இந்த கதைக்கு தான் நாங்கள் இந்தியாவுக்கே வந்து பேட் கமெண்ட் சைலன்ஸ் ஆக்கி போட்டு போனோம். ஏதோ க்ரௌட் சைலன்ஸ்ன்னு சொல்லி இப்படி என்று போனோம். பொத்தி கொண்டு தான் இருந்தீங்க. அவன் வேர்ல்டு கப்பை தூக்கி காலில் மிதிச்சான், கையில் மிதிச்சான். உண்டி என்ன பறிச்சு கொண்டே போனவன். அவன் அடித்து வெண்டு கொண்டு போனவன். அவன் காலில் வைக்கிறான், கக்கூசுக்கு வைக்கிறான். உனக்கு என்ன கதை? பொத்தி கொண்டு இருக்கணும். இப்போ ஏதோ world cup T20 world cup அடிச்சிட்டோம், இனி எங்களை விட்டு ஆள் இல்லை, அதுக்கு தான் கொடுத்துனாங்க. இப்போ கப்பை தாரீங்களா உங்களுக்கு? கப்படித்த உங்களுக்கே நாங்கள் அடிச்சிருக்கிறோம்டா, நாங்கள் எவ்வளவு பெரிய ஆட்கள், எங்களுக்கு நீங்கள் கதை சொல்கிறீங்க. நான் திருப்பவும் சொல்கிறேன், மண்டைய பிளப்பம். Siraj கிராஜு எவ்வளவு பெரிய ஆளை நீங்கள் கூட்டி கொண்டு வந்தாலும் மண்டைய பிளப்பம். நீங்கள் அடுத்து என்ன? சூரியகுமார், ஹார்திக் பாண்டியா இல்லை, வேறு என்ன என்னென்ன கம்பி கட்டுற கதை சொல்லுமோ சொல்லுங்க. சொன்ன என்னத்தை சொன்னாலும் யாரை கூட்டி கொண்டு வந்தாலும் மூன்றாவது மேட்சும் உங்களுக்கு அடி இருக்கு. அடிக்கிற அடியில் 2-3 பேர் இந்த புலவிட்டாக்கள் 2-3 பேர் இருக்கிறீங்களா உங்களோட டீமில், அவங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் போடாமல் இந்த கடற்கால கள்ள தோணியில் ஓடுவீங்க இந்தியாவுக்கு. அது உண்மை. ஏன்னா கம்பீர் ஒரு கடுப்பான ஆள். அடுத்த மேட்ச் அடிக்காம விட்டீங்களோ கம்பீர் உங்களை வச்சு செஞ்சு போட்டு தான் விடுவார். அது உண்மை. அவன் ஒரு மண்டை கொதியன். ஏற்கனவே கோலியில் பெருங்கடுப்பு இருக்கு அவனுக்கு. கோலி வேணும்டா நாங்கள் அசலங்காவையும் வண்டசையும் பந்து போட சொல்லல, கொஞ்ச நேரத்துக்கு உனக்கு ஒரு 30-40 ரன் அடிச்சு விடு, இல்லையோ ஆட்டம் முடிஞ்சு. இதுக்கு மேலே உங்களை என்னென்னு சொல்லி எனக்கு பேசுறேன்னு தெரியல. மூன்றாவது மேட்சும் முடியட்டும், நான் வாரன் வந்து உங்களுக்கு கொடுக்குற குழுவையில் திருந்திரிய. மூன்றாவது மேட்ச் முடியும் உங்களோட வந்து கதைக்கிறேன். நன்றி, வணக்கம்.